என்ன சீதாக்கா, இந்த பக்கமும் கரண்ட் இல்லையா? எங்க வீட்டில் தான் இல்லைன்னு நினச்சிட்டு வந்தா பார்த்தா இங்கேயும் இல்லை, ஊரே இல்லையாட்டிருக்குது ஏக்கா. ஆமா மலர், என்னாச்சுன்னு தெரியல, கரண்டே இல்லை பாரு, எல்லா பக்கமும் போயிருச்சாட்டிருக்குது. சரி பூமாரி வேற அப்படியே ஏதோ வந்திருந்தாலும் இங்கே எழுதிருக்கணும்னு சொல்லிட்டு, சரி அதான் இருட்டா இருக்குதே, எப்படி புள்ள தனியாக வருவா, சரி கூட்டிட்டு போகலான்ட்டு அப்படியே வந்தாக்கா பார்த்தா எல்லா பக்கம் கரண்ட் இல்லையாட்டிருக்குது. இனி எப்போ வருது என்னன்னு ஒன்றும் தெரியலையே. ஆமா மலர், ஏதோ நேரமாகும் தான் நினைக்கிறேன் இன்னைக்கு கரண்ட் வரக்கு. மாமா ஏதோ ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருந்தாரு, லேட் ஆகும்னு சொன்னாங்களாமா. ஏதோ மரம் ஏதோ விழுந்துருச்சாமா, வயரெல்லாம் வந்துருச்சாமா, அது சரி பண்ணிட்டு தான் விடுவாங்களாட்டு இருக்குது. லேட் ஆகும்னு நினைக்கிறேன் மலரு. ஓ அப்படியாக்கா, சரிங்க, என்ன பண்றது, அப்புறம் எப்படி இருந்தாலும் நேரமாக மாட்டிருக்குது. சரி வா மலர், உட்காரு வா. இல்லக்கா என்ன பண்றதுன்னு ஒரே யோசனையா இருக்குது. அவர் வேற வீட்டுல இருந்தாரு, பிள்ளைய வேற கூட்டிட்டு போகட்டுமா நானப்பா? அங்கெல்லாம் என்னமோ உட்காந்துட்டு அப்படியே நியாயம் பேசிட்டு இருக்கிறாளுங்க. இப்ப கூப்பிட்ட வருவாளா இல்லையான்னு தெரியல. அகிலா, சோனி, மாயா எல்லாரும் உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க, பூ மாதிரி எல்லாரும். சரி சித்த நேரம் உட்காரு, அப்புறமே போவியம்மா, அதுக்குள்ள கரண்ட் வந்தா வரட்டும். ஏன் சாப்பிட்டுட்டே இல்லையா இன்னும்? சாப்பிட்றதுக்காக இல்லக்கா, பசியெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் சாயங்காலம் தான் சாப்பிட்டேன் பாரு, இன்னைக்கு கறி கீரையெல்லாம் எடுத்ததில்ல. நானும் சாயங்காலம் தான் சாப்பிட்ட. பிள்ளைங்களும் வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு எல்லாம் போட்டு கொடுத்துட்டு தான் சாப்பிட்டேன். நான் பசியெல்லாம் ஒன்றும் இருக்காது, பிள்ளைங்களும் இன்னும் சாயங்காலம் தின்னாதான் தீம்பாங்க, இல்லாட்டி திங்க மாட்டாங்க. அவருக்கு எல்லாம் போட்டு கொடுத்துட்டு தான் வந்தேன், சாப்பிட்டுட்டாரு. அதெல்லாம் வெளியில கை கட்டி போட்டு உட்காந்துட்டு இருந்தாரு. சரி அவர் ஏதோ ஃபோனில் பாட்டு வச்சு ஏதோ கேட்டுட்டு இருந்தாரு. சரி நான் போய் அப்படியே பிள்ளைய கூட்டிட்டு வரேன்ட்டு வந்தேன். இந்த பையனை ஏதோ வெளியே நின்று பசங்க கூட பேசிட்டு இருந்தான். நீ என்ன பண்றான்னு தெரியல. சரி வா, அப்புறம் என்ன, நல்லா சாப்பாடெல்லாம் போட்டு கொடுத்துட்டு தான் வந்திருக்கிறேன். அவர் பாட்டுக்கு ஏதோ பாட்டை வச்சு கேட்டு தூங்கினா தூங்கட்டும். சரி வா, சித்த நேரம் உட்காரு வா. இப்போ போனா இப்போ அடுத்தாலும் தூக்கம் வருதா என்ன? சரி படுத்தாலும் தூக்கம் வராத. சரி சித்த நேரம் வேணா இருந்துட்டு போறோம். சரி பிள்ளைங்களும் அங்கதான் இருக்கிறாங்களா உள்ள? அப்போ வாங்க அங்கேயே போகலாம். எல்லாம் இருட்டா கிடக்குதுன்னு எல்லாம் முன்னாடி தான் உட்காந்துட்டு இருந்தாலுங்க. சரி வா, என்ன பண்றாங்கன்னு போய் பார்க்கலாம். ம் சரி வாங்கக்கா. ஏய் சிம்ரன், என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க உட்காந்துட்டு?
ஆ வாடா சதீஷ், நீயாச்சும் வந்தையே, ரொம்ப போர் அடிக்குதுடா. என்னடா கரண்ட் வேற இல்ல?
ஆமாமா கரண்ட் இல்ல, வரதுக்கு லேட் ஆகும். நீ ஏன் இங்க தனியா பண்ணிட்டு இருக்கிற? என் வீட்ல போய் இருக்க வேண்டியதுதானே, வெளிய வந்து உட்காந்துட்டு இருக்கிற?
வீட்டுக்குள்ள தனியா இருக்க முடியலடா, போர் அடிக்குது ரொம்ப. சரி அதான் எங்க அம்மாவும் பாட்டி அங்கே உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. சரி அதனால நான் அப்படியே இங்கேயே உட்காந்துட்டு இருந்தேன். ஃபோனாச்சும் பார்க்கலான்ட்டு பார்த்துட்டு இருந்தேன், அதுலேயும் சார்ஜ் வேற தீர்ந்து போச்சு. சரி இப்போ என்ன பண்றதுன்னு தெரியலடா.
சரி வரையா, நான் சோனி வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கிறேன். என் தங்கச்சி பூமாரி அங்கதான் இருக்கிறா. சரி அதனாலதான் அப்படியே போய் கொஞ்ச நேரம் இருந்துட்டு கரண்ட் வந்ததுக்கு அப்புறம் அவளை கூட்டிட்டு வரலான்ட்டு போயிட்டு இருக்கிறேன். நீ வரையா?
சோனி வீட்டுக்கா? நீ அவ்வளோ சீக்கிரம் அங்கெல்லாம் போக மாட்டியே. எங்க உன்னோட எடுப்பு துடுப்புன்னு ரெண்டு பேர் பக்கத்துல இருப்பானுங்க, அவங்கள காணோம். நீ அவங்கள தானே பார்க்கறதுக்கு போவ ஏண்டா?
அது ஏன் சிம்ரன் கேக்குறா? இவ்வளவு நேரம் எங்க கூட தான் இருந்தானுங்க. அவங்களுக்கு கரண்ட் போனது பயமா இருக்குதாம்மா, வீட்டுக்கு ஓடி போயிட்டானுங்க. அது வேற என்னை வேற துணைக்கு கூப்பிட்டானுங்க. கொண்டு போய் அவங்க வீடு வரைக்கும் கூப்பிட்டுட்டு அப்புறம் தான் நான் இப்ப வந்துட்டு இருக்கிறேன்.
என்னடா சொல்ற, அவனுங்களுக்கு பயமா?
அட ஆமா சிம்ரன், அவங்க ஒரு பயந்தாங்கோலி பசங்க, அவனை கிடக்குறாங்க விடு. சரி, நீ வரையா இல்லையா சொல்லு சீக்கிரமா, நான் கிளம்புறேன்.
எனக்கும் வரணும்னு தான் இருக்குது. ஆனால் எங்கள் அம்மா வேற திட்டுவாங்களேடா.
உங்க அம்மா எங்கன்னு சொல்லு, நான் வேணா கேக்குறேன்.
அதான் எங்கள் அம்மாவும் பாட்டி இதை இங்கே தான் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் நீ கேட்காதடா, அவங்க அதுக்கும் சேர்த்து என்னை திட்டுவாங்கடா. இந்நேரத்துக்கு எதுக்கு அங்கே போற அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லுவாங்கடா. வேண்டாடா, நீ வேணா போ.
அட ஏன் கேட்காமயே இப்படி பயப்படுற? கேட்டு பாரு, அனுப்புறாங்கன்னா வா, இல்லைன்னா இரு. கேட்காமயே நீயே முடிவு பண்ணிக்கிற. வா, உங்க அம்மாட்ட தானே நான் பேசுறேன், வா. சும்மா எல்லாத்துக்கும் பயந்துட்டு இருப்பா. வா சிம்ரன், நான் கேக்குறேன்.
ஏ இல்லடா, பயமா இருக்குதுடா, அவங்க திட்டுவாங்கடா, உனக்கு தெரியாதுடா.
சரி விடு, நீ கேட்க வேண்டாம், நானே போய் கேட்கறேன் பெரியம்மா கிட்ட.
சரி சரி, நானே வந்து கேட்குறேன். எப்படி இருந்தாலும் அனுப்ப மாட்டாங்க. நீ சொல்கிறனால சும்மா கேட்டு வேணா பார்க்குறவா. அம்மா அம்மா
ஏன் சிம்ரன்?
அம்மா, இதை சதீஷு சோனி வீட்டுக்கு போறானாம்மா, நானும் போய் கொஞ்ச நேரம் இருந்துட்டு வரட்டுமாம்மா? இங்க இருந்தா ரொம்ப போர் அடிக்குதுமா, ஃபோனில் கூட சார்ஜே தீர்ந்து போச்சு.
இந்நேரத்துக்கு மேல எதுக்கு சிம்ரன்? கரண்ட் வேற இல்லை, இருட்டா வேற கிடக்குது, ரோடெல்லாம் குண்டு குழியுமா இருக்குது. பெரியம்மா நான் தான் கூட போறேன்ல, நான் பார்த்து பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வந்து விட்டுட்டு போறேன் பெரியம்மா வீட்டுக்கு. சிம்ரன் அனுப்பிவிடுங்க, அவளுக்கு ரொம்ப போர் அடிக்குதாம்மா. என் தங்கச்சி பூமாரி கூட எல்லாம் அங்கதான் இருக்கிறாங்க. ஓ அப்படியா? சரி சரிடா தம்பி, நீ முன்னாடி போங்க. சரி நானும் வரேன், நான் வந்து கொஞ்ச நேரம் இருந்துட்டு வேணா அப்புறம் சிம்ரனை கூட்டிட்டு வந்துடுறேன். சரி முன்னாடி போ சிம்ரன், நானும் ஆத்தாவும் வர்றோம் போ பின்னாடி.
ஆ சரிம்மா, சரி நான் போயிட்டு இருக்கிறேன், நீங்கள் வாங்க. ஆத்தா போயிட்டு வர ஆத்தா, நீங்கள் வாங்க பின்னாடி.
ஆ சரி சாமி, ரோட்ல பார்த்து நடந்து போங்க, ரொம்ப இருட்டா வேற கிடக்குது. தம்பி பார்த்து கூட்டிட்டு போ சாமி, பேராண்டி. ஆ சரிங்க அத்தா, நான் அதெல்லாம் பத்திரமா சிம்ரனை கூட்டிட்டு போறேன். அதான் நீங்க பின்னாடி வருவீங்களா, வாங்க. ஆ சரி கண்ணா, சரி போங்க, வர்றேன். சிம்ரன் வா, நம்ம போலாம். சரி வாங்கம்மா, நம்மளும் அப்படியே போயிட்டு கொஞ்ச நேரம் வேணா அங்கே பேசிட்டு பிள்ளை கூட்டிட்டு வரலாம். அவங்க போக வேண்டாம்னு சொன்னாலும் ஏதாவது அழுக ஆரம்பிப்பா, உங்க பிள்ளைங்களாம் எல்லாம் உட்காந்துட்டு இருக்கிறனால. ரொம்ப நாளா எங்கேயுமே அனுப்பவே இல்லையா. சரி அதான் இன்னைக்கு வந்து கேட்டது சரின்னு சொல்லிட்டேன். சரி வாங்க, மணி 8 தானே ஆச்சு, கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்புறம் வேணா பிள்ளை கூட்டிட்டு வந்துடலாம். வரீங்களா? ஆ சரி காளிமா, நானும் ஒத்தையில உட்காந்து என்ன பண்றா? சரி வா, அப்படியே மெதுவாக போயிட்டு சித்த நேரம் இருந்துட்டு வரலாம் வா. சரி போகலாம் மாமா. சாப்பிடணும்னா கொஞ்சம் சாப்பாடு எடுத்துட்டு வரட்டுமா? சாப்பிட்றீங்களா? சாப்பிட்டுட்டு வேணா போலாமா? இல்லை காளிமா, பசி ஆகல எனக்கு. இன்னைக்கு கொஞ்சம் எல்லாம் லேட்டாக சாப்பிட்டனால ஒன்றும் பசி ஆகல, அப்புறம் பார்த்துக்கலாம். எனக்கு நைட்டு சோறே வேண்டாம். அது ஏமா கொஞ்சமாச்சும் சாப்பிடுங்க. இல்லை காளிமா, இப்போ எதுவும் வேண்டாம், கரண்ட் வந்தா வரட்டும், அப்புறம் பஸ்ஸா வேணா அப்புறம் பார்க்கலாம், இல்லாட்டி கிடக்குது. சரி வா போகலாம், பிள்ளைங்க வேற போயிட்டு இருக்கிறாங்க வேற முன்னாடி. ஆ சரி வாங்கம்மா போகலாம். அட சிம்ரன், அங்கே வேற உங்க அத்தையும் நீலாக்காவும் போயிட்டு இருக்கிறாங்க.
அடா ஆமா, இவங்க எங்கே போயிட்டு இருக்கிறாங்க இந்நேரத்துக்கு?
ஆ அவங்களும் சோனி வீட்டுக்கு தான் போவாங்கன்னு நினைக்கிறேன். இரு, உங்க அத்தைக்கு ஏதாவது பயப்படுத்துற மாதிரி ஏதாவது ஒரு சர்ப்ரைஸ் பண்ணலாமா?
ஏ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்டா, பேசாம வா. எங்கள் அத்தையே ஏற்கனவே எங்கேயோ போய் பயந்துட்டு அதான் என்னமோ கயிறு கீரெல்லாம் வாங்கி தோப்புல வச்சு சுற்றிட்டு இருக்கிறாங்க. நீ வேற போய் எச்சா பயப்படுத்தாதடா, விடு.
என்ன சிம்ரன் சொல்ற? நான் நிஜமாவா?
அட ஆமாண்டா, அது ஏதோ அங்கே ஏதோ பழைய சுடுகாடு கிட்ட போய் ஏதோ பயந்துட்டாங்களாமா சொல்லிட்டு இருந்தாங்க வீட்டில். எங்கள் அம்மா தான் கூட்டிகிட்டு போய் அது என்னமோ கயிறு எலுமிச்சம்பழமெல்லாம் சோப்பில் வச்சு சுற்றிட்டு இருக்கிறாங்க. நீ வேற போய் ஏதாவது பயப்படுத்திடாத விடு.
ஓஹோ, கதை அப்படி போகுதா? சரி சரி, சின்ன பிள்ளைக்கு நான் இன்னைக்கு பெரிய சர்ப்ரைஸ் கொடுக்க போறேன். நீ எதுவும் சொல்லாத, பேசாம சைலண்டா பின்னாடி வா, சரியா?
டேய் சொன்னா கேளுடா.
விடு விடு, நான் பாத்துக்கிறேன், நீ வா.
என்னடி நிலா, உங்கள் வீட்டு சைடும் கரண்ட் இல்லையா? அந்த ரோடு ஃபுல்லாகவே கரண்ட் இல்லையாடி?
அட ஆமா சின்ன புள்ள, என்ன நான் இருக்கிற ஏரியா மட்டும் எனக்கு என்ன பேசல, கரண்ட் தனியே விட்ருக்கு. அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, ஊரே கரண்ட் இல்லை, அப்புறம் எப்படி அங்கே மட்டும் இருக்கும்?
அதுவும் சரிதா. அம்மா எங்கே உங்கள் வீட்டுக்காரெல்லாம் வந்துட்டாரு ஆஃபீஸ்லேருந்து?
அதெல்லாம் வந்துட்டாங்க சின்ன புள்ள. வந்துட்டு அவங்க அம்மா ஏதோ சோறெல்லாம் போட்டு கொடுத்தாங்க. எல்லாம் நல்லா முக்கிக்கிட்டான். முக்கிட்டு வெளியே கட்டில் போட்டு ஏதோ படுத்துட்டு இருக்கிற அந்த ஆளு. எப்போ பார்த்தாலும் ஃபோனை வச்சுட்டு மாட்டிட்டு ஏதோ ஒன்று பேசிட்டு கிடந்தா பார்க்கறதுக்கு எரிச்சலாக இருக்குது. நம்ம வீட்டில் இருந்தாலும் நம்ம கிட்ட பேசுறதும் இல்லை, ஒன்றும் இல்லை. அந்த ஆள் பேசுறதவே என்ன நம்ம ரசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்க முடியும்? எனக்கு கடுப்பாகுது. சரி, அதான் என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணிட்டே இருந்தேன். எங்கள் அத்தை என்னடானா, அவங்க அந்த பக்கத்து வீட்டுக்கார அந்த கிழவி கிட்ட நியாயம் பேசுறதுக்கு உட்காந்துட்டாங்க. அந்த இந்த கிழவி கிட்ட, அதான் அந்த கருப்பாயோ கிருப்பாயோ அந்த கிழவி கிட்ட உட்காந்துட்டு நல்லா நாயம் கொளுத்திட்டு இருக்கிறாங்க. என்ற மகளும் தூங்கிட்டா. அந்த ஆளு வெளியவே கட்டல் போட்டிருந்தாங்களா, அங்கேயே படுத்தவ பேசிட்டு அப்படியே தூங்கிட்டா. சரி என்ன பண்றது, எனக்கு தூக்கம் வரல. சரி அதான் நான் எந்திரிச்சு அப்படியே வந்துட்டேன்.
உன்ற வீட்டுக்காரராச்சும் பரவாயில்லடி, என்ற வீட்டில் இன்னும் நிலமை மோசம். ஏன் என்ற வீட்டுக்காரெல்லாம் 6 மணிக்கு சாப்பிட்டாலும் உடனே தூங்கிடுவார், 7 மணிக்கு சோறு போட்டாலும் உடனே தூங்கிடுவார், இல்லை 10 மணிக்கு சாப்பிட்டாலும் உடனே தூங்கிடுவார். கொஞ்ச நேரம் பேசலாம் வைக்கலாம்னாலும் கிடையாதுடி. அந்த ஆளுக்கு இறங்கியாச்சுன்னா உடனே தூக்கம் வந்துடும். அது எங்கேருந்துதான் அப்படி தூக்கம் வருதோ என்னமோ போ. எங்கத்தான் என்னடான்னா இப்போ தான் சொந்தக்காரங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி நியாயம் பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு 8 மணி ஆச்சுன்னா போதும், யார் யார்கிட்ட எல்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஃபோன் பண்ணு, இவங்களுக்கு ஃபோன் பண்ணு, அவளுக்கு கூப்பிடு இவளுக்கு கூப்பிடுன்னு டெய்லி யாரோ ஒருத்தர் கூப்பிட்டு கூப்பிட்டு நியாயம் பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்க பேச ஆரம்பிச்சாங்கன்னா 2 மணி நேரத்துக்கு ஃபோனை வைக்கவே மாட்டாங்க. என்னதான் பேசுவாங்களோ என்னதான் பண்ணுவாங்களோ தெரியல. எங்கள் அத்தான் அந்த மாதிரி.
என்ன சின்ன பிள்ளை சொல்ற, டெய்லி சொந்தக்காரங்க கிட்ட பேசுவாங்களா?
அட ஆமா நீலா, நீ வேற, அது ஏன் கேட்குற? அண்ணாடும் ஒவ்வொருத்தர் கூப்பிடுவாங்க. பெரியப்பா பையனை கூப்பிடும்பாங்க, சித்தப்பா பையனை கூப்பிடும்பாங்க, மாமா பையனை கூப்பிடும்பாங்க, பெரியம்மா பிள்ளை கூப்பிடும்பாங்க, அவளை கூப்பிடு இவளை கூப்பிடு சிநேகிதி கூப்பிடுன்ட்டு எல்லாத்த நம்பர் வச்சுருப்பாங்க. அண்ணாடும் ஒவ்வொருத்தருக்கு ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருப்பாங்க. அது அவங்களுக்கு கூப்பிடவும் தெரியாது. எல்லா நம்பர்ஸ் நான் தான் சேவ் பண்ணி வச்சிருக்கிறேன். ஃபோனை கொடுத்து இந்தா இவங்களுக்கு கூப்பிடு கூப்பிட்டு கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. நானே 8 மணி 8:30 மணி ஆச்சுன்னா போதும், யாரோ ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணி எங்கள் அத்தை கிட்ட கொடுத்துருவேன். அவங்க பாட்டுக்கு பேசிகிட்டே இருப்பாங்க. யார் கூப்பிட்டு சொல்கிறாங்களோ கூப்பிட்டு கொடுத்துட்றதா. என்ற பையன் என்னென்னா அவர் தூங்கிடுவாரா, அவர் ஃபோனை எடுத்து வச்சுட்டு அவன் கேம் விளையாடிட்டு இருப்பான். அப்படியே விளையாடிட்டு அவன் தூங்கிடுவான். அப்புறம் நான் அங்கிருந்து என்ன பண்ணுறது பார்த்தேன், நாம இருந்து சரிப்பட்டு வராது, இந்த அத்தை கதை பேசுறதெல்லாம் நான் உட்காந்து கேட்டுட்டு இருக்கணும், தலைவலியே வந்துடும், நம்மளால முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் எந்திரிச்சு நடைய கட்டிட்டேன். டேய் என்னடா நாய் வேற கத்திட்டு இருக்குதாட்டு இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் மும்முரமாக பேசிட்டு போறாங்க, பின்னாடி நம்ம வர்றது கூட கவனிக்கவே இல்லையேடா.
ஆ பேசிட்டு போட்டு பேசிட்டு போட்டு இப்ப கவனிப்பாங்க பாரு, வா வா.
என்ன இவன் சிரிக்கிறது நமக்கே பயமா இருக்குதே. ஏ நிலா, உனக்கு ஏதாவது சத்தம் கேட்டுதாடி? என் காது கிட்ட ஏதோ ஒரு சத்தம் கேக்குதுடி, ரொம்ப பயமா இருக்குதுடி, என்னடி?
ஏ அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி, அதுதான் கயிறு எலுமிச்சை மலை மேல ஜோப்புக்குள்ள தான் வச்சிருக்கிற, அப்புறம் என்ன? வா, இந்நேரத்துக்கு வந்து பயப்படுறா பாரு. சின்ன புள்ளத்தா.
டேய் நீயாடா, நீ எப்படி பக்கத்துல வந்து கத்துன? நானே பயந்துட்டேன்டா. ஏன்டா இப்படி பண்ண? ராத்திரி நேரத்துல இருட்டுல வேற பக்கத்துல வந்து இப்படி சிரிக்கிற. போ, நானும் சித்த நேரத்துல பயந்துட்டேன்.
அட என்ன சின்ன புள்ளத்தா இது, நீங்க எவ்வளவு பெரிய ஆளு, இங்க இத்தனோண்டு சத்தத்துக்கெல்லாம் பயப்படலாமா? அட நீயாடா, நீ தான் இப்படி பயம் காட்டுனியா? ஆமா, இது யாரு சிம்ரனு? என்ன இந்நேரத்துக்கு எங்கடா வந்திருக்கிறீங்க, எங்க போயிட்டு இருக்கிறீங்க? நாங்க சோனி வீட்டுக்கு தான் போயிட்டு இருந்தோம். அதான் பின்னாடி தான் சிம்ரனோட அம்மாவும் பாட்டியும் வந்துட்டு இருக்கிறாங்க. சரி அங்க தனியா உட்காந்துட்டு இருந்தாலா ரொம்ப போர் அடிக்குதுன்னா, சரி என்ற தங்கச்சி அங்கதான் இருக்கிறா சோனி வீட்டுல. சரி அதான் சித்த நேரம் இருந்துட்டு கூட்டிட்டு வரலான்ட்டு போனேன். சரி சிம்ரனை கூப்பிட்டா சரி வரையான்னு கேட்டா சரி வர்றானா. சரி அதான் ரெண்டு பேரும் போயிட்டு இருக்கிறோம். கரண்ட் வர லேட் ஆகும் மாமா. சரி வீட்டுல இருந்தா போர் அடிக்குது, போன்ல சார்ஜ் தீர்ந்து போச்சுன்னு சொன்னா. சரி அதான் தான் போயிட்டு இருக்கிறோம். பார்த்தா நீங்க ரெண்டு பேரும் இங்க தனியா நான் பேசிட்டு போயிட்டு இருக்கிறீங்க. சரி அதான் பக்கத்துல வந்து பயப்படுத்தலாம் நினைச்சிட்டு வந்தேன்.
ஓ அப்படியா, சோனி வீட்டுக்கு தான் போறீங்களா? சரி சரி சரி, அப்போ நாங்களும் வரோம். நாங்களும் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் ஊர் பூரா அப்படியே ரொம்ப நேரமாக இப்படி தான் ரவுண்ட் அடிச்சுட்டு கிடக்குறோம். நானும் நிலாவும் பேசிக்கிட்டே அப்படியே நடந்துகிட்டே இருந்தோம். சரி வா, அப்போ நாங்களும் உங்கள் கூடயே வரோம். சரி வா சிம்ரன் வா, அம்மா பின்னாடி வந்துட்டு இருக்கிறாங்களா? ஆ ஆமா அத்தா, அம்மாவும் ஆத்தாவும் வந்துட்டு இருக்கிறாங்க. சரி சரி வா போ.
ஆத்தா ஆத்தா ஒரு கதை சொல்லுங்க ஆத்தா. ஆமா ஆத்தா, ஒரு கதை சொல்லுங்க ஆத்தா. கதையா? நான் என்ன கதை சொல்றது பேரண்டி? எங்க கதையெல்லாம் வேற சாமி, எங்க கதையெல்லாம் சொன்னா உங்களுக்கு பிடிக்காது. நாங்களாம் அந்த காலத்து கதைங்க தான் எனக்கு தெரியும். நீங்களும் இப்ப காலத்து பிள்ளைங்க, உங்களுக்கெல்லாம் அது சொன்னாலும் பிடிக்காது சாமி. ஐ என்ன எல்லாரும் இங்க உட்காந்துட்டு இருக்கிறீங்க? ஆ வாமாயா, எங்க போன இவ்வளவு நேரமா? டேய் எங்க அத்தை கூட தான் இருந்த பூமாரி. என்னம்மாயா உங்க அத்தைக்காரி என்ன பண்ணிட்டு இருக்கிறா? அம்மா மாமா ஃபோன் பண்ணியிருந்தாருமா, அதான் அத்தை ஃபோன்ல மாமா கூட பேசிட்டு இருந்தாங்க. சரி அதனால தான் நான் வந்துட்டேன். ஓ அப்படியா, சரி சரி. உங்க அப்பா என்ன பண்ணிட்டு இருக்காரு? அப்பா படுத்துட்டு இருக்கிறாங்கம்மா. ஓ அப்படியா, சரி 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 வா. பரவாயில்ல அத்தா, அதான் பிள்ளைங்கள கேக்குறாங்கல்ல, ஏதோ ஒரு கதையை சொல்லுங்க. சும்மா டைம் பாஸ்க்கு தானே கேக்குறோம், எங்களுக்கு ரொம்ப போர் அடிக்குது இல்ல, சும்மா சொல்லுங்க அத்தா, நாங்க கேக்குறோம். ஆமா ஆமா, எங்க கதைங்களை கேட்டா உங்களுக்கு போர் தான் அடிக்கும், போர். அதுக்கு தான் நான் சொல்லலன்னு சொன்னேன்.
ஏ குந்தாணி கம்மன் இருடி. ஆத்தா அவ ஏதோ சும்மா வளரிட்டு கிடப்பாத்தா, நீங்க சொல்லுங்க அத்தா, நாங்க கேட்குறோம்.
ஆமா அத்தா, கதை கேட்டு ரொம்ப நாள் ஆச்சு அத்தா, சும்மா எதையாவது ஒண்ணு சொல்லுங்க, கேக்குறோம்.
ஆமா அத்தா சொல்லுங்க, அதான் எல்லாரும் கேட்குறாங்களா.
ஆ உங்களுக்கெல்லாம் என்ன கதை சொல்றது? ஆத்தா ஆத்தா பேசாம ஏதாவது ஒரு பேய் கதை மாதிரி ஏதாவது சொல்லுங்க ஆத்தா. ராத்திரி நேரம் அந்த மாதிரி கதை கேட்டாதான் ஆத்தா த்ரில்லிங்கா இருக்கும். ஏய் சும்மா இருடா, ஆத்தாவை போய் பேய் கதை சொல்லுங்கிற. சும்மாவே இருக்க மாட்டியாடா நீ? நைட் நேரத்துல போய் பேய் கதை கேக்குற. ஏய் சும்மா இரு பூமாரி, நீ எல்லாத்துக்கும் பயப்படாத. ஆத்தா ஆத்தா, இவன் கேட்ட மாதிரி நீங்க ஏதாவது பேய் கதையே சொல்லுங்க ஆத்தா. பேய் கதையா? இது பேய் கதைன்னு சொல்ல முடியாது, ஆனா நிஜமா நடந்தது. அது வேணா சொல்லட்டுமா? என்னத்தா சொல்றீங்க, நிஜமா நடந்ததா? ஆமாங்கண்ணே, ஆமா ஆமா, இது எங்க அண்ணனுக்கே நடந்த கதை. எங்க கண் கூட நடந்தது. அது வேணா சொல்லட்டுமா, கேக்குறீங்களா? என்னத்தா சொல்றீங்க, உங்க அண்ணனுக்கு நடந்த கதையா? சரி சரி, அப்படி என்னதான் சொல்ல போறீங்களோ சொல்லுங்க, கேக்குறோம். எங்க அண்ணனுக்கு ஒரு 16 17 வயசு இருக்கும். எனக்கு ஒரு 10 12 வயசு இருக்கும்னு வை. அப்போ நானு என்ற தங்கச்சி என்ற அக்கா எல்லாம் 3 பிள்ளைங்க இருக்கிறோம். எங்களுக்கு ஒரே ஒரு அண்ணன் தான். அப்புறம் அவன் ஏதோ எங்க தாத்தன் வீட்டுக்கு போயிருந்தானா அன்னைக்கு. அப்போ பார்த்தா அங்க ராத்திரி நேரம் ஏதோ கறியெல்லாம் வெட்டியிருக்கிறாங்க போல. சரி, அதை எடுத்துட்டு வந்துட்டு இருந்தானாமா ரோட்ல. அது எங்க வீட்டுக்குமே எங்க தாத்தன் வீட்டுக்குமே ஒரு 4 பல்லாங்க இருக்கும். பல்லாங்கா அப்படின்னா என்னத்தா? அதுவா பேராண்டி, அது இந்த மயிலுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி. மயிலா? என்னத்தா சொல்றீங்க, ஆண் மயிலா பெண் மயிலா? ஐயோ அடியே, அது இல்ல, அது இந்த மயில் கல் இருக்குதுல்ல, அது 4 பல்லாங்குன்னா இந்த கிலோமீட்டர் சொல்லுவீங்கல்ல, அவ்வளவு தூரம். அந்த மாதிரி ஒரு 4-5 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கும். அப்பெல்லாம் இந்த பஸ் வசதி எல்லாம் இல்ல, இந்த வண்டி வாகனம் எல்லாம் இல்ல. எங்க போனாலும் நடந்துதான் போகணும், நடந்துதான் வரணும். அதை விட்டா ஏதோ மாட்டு வண்டிங்க தான் கிடைக்கும். அந்த மாதிரி தான் அப்ப நடந்து வந்துட்டு இருந்தான். அது எங்க தாத்தன் காலையில போன்னு சொல்லியிருக்கிறான். இல்ல நான் இப்பவே போறேன்னு இவனும் கேட்காம எங்க அண்ணனும் அந்த கறியை தூக்கிட்டு நடந்து வந்துட்டே இருந்தானாமா. ஓ அப்படியா? அப்ப எங்க அண்ணனுக்கு என்னோட வயசுன்னு சொல்லுங்க, கரெக்டா? ஆமாங்க ஆமாங்க, சரியா சொன்னேன். இப்ப நீ இருக்கிறீல்ல, இந்த மாதிரி தான் இருப்பான் எங்க அண்ணா. அப்போ அந்த வயசு தான். அப்போ அவன் ஜாமத்துல அந்த மாதிரி நடந்து வந்துட்டே இருந்தானாமா. அப்புறம் வர வர வழியில யாரோ அவனை பின்தொடர்ற மாதிரியே இருந்ததாமா. எங்க அண்ணனுக்கும் திரும்பி பார்க்கறதுக்கு கொஞ்சம் பயமாமா. அவனுக்கு உள்ளுக்குள்ள உதறிட்டு இருக்குதாமா. அது எங்க ஆத்தா எங்க தாத்தனால சொல்லியிருக்கிறாங்க, அந்த வழியில எல்லாம் வரக்கூடாதுன்ட்டு. இவன் சொன்ன கேட்காம குறுக்கு வழியில வந்திருக்கிறான். நேர் ரோட்ல போனா ரொம்ப நேரம் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு குறுக்கால பூந்து போயிடலாம்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு பைய தூக்கி தோல்ல போட்டுட்டு அவன் பாட்டுக்கு நட கட்டி இருக்கிறான். நடையோ நட நடந்து வந்துட்டே இருந்திருக்கிறான் போல. அப்புறமா ஏதோ ஒரு ஆளு ஒரு வேட்டி மட்டும் ஏதோ சுத்தி இருந்தானாமா. உடம்புல சட்டையும் போடல ஒண்ணும் போடலையாமா. அப்படியே சைடுல வந்து தம்பி நில்லு தம்பி நில்லு தம்பினே வந்தானாமா. பின்னாடியே கூப்பிட்டுட்டே வந்திருக்கிறான், தம்பி நில்லு தம்பி நில்லு அப்படின்ட்டு. இவனு திரும்பியே பார்க்காம வேக வேகமா நடந்து வந்துட்டு இருக்கிறான். அப்புறம் நில்லுப்பா நில்லுப்பான்னு கூப்பிட்டாலும் இவன் நிக்காமையே இருந்திருக்கிறானாட்டு இருக்குது. அப்புறம் அவனும் ஒரு பீடி குடுசாமி பீடி குடுசாமி அப்படின்ட்டே சொல்லிட்டே வந்துட்டு இருக்கிறான் பின்னாடியே ரொம்ப தூரமா. அப்ப இவங்கிட்ட பீடியும் இல்ல ஒண்ணும் இல்ல. இவனும் அப்படி நினைச்சிட்டு சரி இருக்கிற மாதிரியே சொல்லியிருக்கிறான். தர வாங்க தர வாங்கன்ட்டு சொல்லிட்டே கூட்டிட்டு வந்திருக்கிறான் பின்னாடியே. சரி அவன் ஏதோ துணைக்கு வரட்டும்னு சொல்லி நினைச்சிருக்கிறான் போல என்ற அண்ணங்காரன். அப்புறம் ஒரு சமயத்துல அவன் ஏதோ லைட்டா கண்ணு மட்டும் கீழே ஏதோ பார்த்திருக்கும் போல சைடுல. அந்த ஆளுக்கு பார்த்தா காலே இல்ல ஒண்ணும் இல்லையாமா. கால் இல்லாம வேட்டி மட்டும் தரையில அப்படியே ரொம்ப உறைஞ்சிட்டு இருக்குதாமா. பார்த்தா கால் இல்லாத மாதிரியே தெரிஞ்சுதாமா இவனுக்கு. அப்படியே நடந்துட்டு வர மாதிரியே இருந்ததாமா. இவனுக்கு ரொம்ப நடுக்கமாய் போச்சாமா, ரொம்ப பயந்துட்டானாமா. இருந்தாலும் பயத்தெல்லாம் உள்ள அடக்கி வச்சுட்டு சரி வாங்க தரேன் வாங்க தரேன்னு சொல்லிட்டே இருந்திருக்கிறான். அவனும் நிக்காம பீடி குடு பீடி குடுன்னு பின்னாடியே வந்துட்டு இருந்தானாமா. ஐயோ அப்படியா, அப்புறம் என்னதா சாத்தா? அப்புறம் என்ன ஆகும், அப்படியே கூடையே கூட்டிட்டு வந்திருக்கிறான். இவனுக்கு தெரிஞ்சுமே அது போகல, இவனுக்கு தெரிஞ்சு போச்சு. சரி தரம்பா தரமானே பின்னாடியே கூட்டிட்டு வந்திருக்கிறான். அப்புறம் எங்க வீட்டுக்கு பக்கத்துல வந்ததும் கொஞ்சம் தள்ளி கொஞ்சம் தூரத்துல முன்னாடியே ஒரு ராமர் கோயில் ஒண்ணு இருக்குங்க. அவர் ஒரு மொட்டை கிணறு ஒரு ராமர் கோயில் இருக்கு அந்த இடத்துல. அங்க வந்து எங்க அண்ணங்கார அப்படியே நின்னுட்டானாமா. அப்புறம் என்ன சாத்தா? அதான் கோயில் கிட்ட வந்ததும் அவன் எங்க அண்ணன் வந்து அப்படியே நின்னுட்டானாமா. நின்னுட்டு கோயிலுக்குள்ள வந்திருக்கிறான். வந்துட்டு சரி இங்க வா, உனக்கு பீடி தர வா வான்னு கூப்பிட்டுக்கிறானாட்டாக்கு. அப்புறம் அது வீச்சுன்னு கத்திட்டு எங்க மாயமா மறைஞ்சு போச்சாமா. அப்புறம் எங்க அண்ணன் அங்கிருந்து அது போனது டப டபன்னு வீட்டுக்குள்ள ஓடி வந்துட்டான். அப்புறம் அன்னைக்கு நைட்டு பூரா பயந்துட்டு எங்க அப்பா அம்மாட்ட எல்லாம் கதை சொல்லிட்டு இருந்தான் நடந்ததே எல்லாம். ஓ, அது வீச்சுன்னு கத்திட்டு போயிடுச்சா? அப்ப அது உண்மையிலேயே பேய் தானாத்தா? அட ஆமாங்கண்ணே, அவன் ஏதோ அந்த மாதிரி சுடுகாட்டு பாதையில தான் வந்திருக்கிறா, குறுக்கால போயிடலாம்னு சொல்லிட்டு. அங்கிருந்து ஏதோ அவன் பின்னாடியே தொத்திட்டே வந்திருக்குது, பீடி கூடு பீடி கூடுன்ட்டு. இவனுக்கும் பாதி தூரம் வரைக்கும் தெரியாமையே கூட்டிட்டு வந்திருக்கிறான். அதுக்கப்புறமா தெரிஞ்சிருச்சு, இனி ஏதாச்சுன்னா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு பயத்துல குடுக்குற குடுக்குற குடுக்குறானே சொல்லி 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 கூட்டிட்டு வந்துட்டான் வீடு வரைக்கும். ஏதோ அந்த கோயில் கிட்ட வந்தது குடுக்குறவான்னு தீக்குச்சி உரைச்சு காமிச்சிருக்கிறான். அது ஏதோ வீச்சுன்னு கோயில் இருந்தனால கத்திட்டு அப்படியே மறைஞ்சு போச்சு. ஐயோ பரவாயில்லக்கா, உங்க அண்ணனுக்கு ரொம்ப தைரியம் தான், தெரிஞ்சுட்டே கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க வேற கூட. ஆமாம் சாமி, எங்க அண்ணன் கொஞ்சம் தைரியசாலி தான். இருந்தாலும் அவனுக்கே காய்ச்சல் வந்துருச்சு. 3 நாளா அவன் எந்திரிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் எங்கேயோ கூட்டிட்டு போய் என் ஐயனும் ஆத்தாலும் அவனுக்கு எல்லாம் மந்திரிச்சு விட்டு எல்லாம் கூட்டிட்டு வந்து அப்புறம் தான் சரியான. அவன் காலம் இருக்கிற வரைக்கும் அவன் அந்த கதையை அடிக்கடி எங்களுக்கு சொல்லிட்டே இருப்பான். ஏன் தா, இப்ப அந்த தாத்தா இருக்காங்களா இல்லையா? அவன் இருந்தா தானே, இப்ப 3-4 வருஷத்துக்கு முன்னாடி தான் போயிட்டான். இது நிஜமாவே நடந்ததாத்தா? அட ஆமாங்கண்ணே, இந்த மாதிரி கதைங்கெல்லாம் நிறைய இருக்குது சாமி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோலாம் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Aruvi Cartoon Tamil க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.